Welcome to GPC Arena. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் சீசன் 9ஓட டே 5ஓட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏய், உப்பு ரொம்ப
நன்றி.
வேணுமா? நாக்கெல்லாம் கொடுத்துட்டு.
ஸோ கமருதீன் அண்ட் சபரி இவங்க ரெண்டு பேரும் வாட்டர் சூப்பர்வைசர் அண்ட் ஹெல்ப்பராக இருக்கிறதுனால அவங்க அந்த பைப் கீழே படுத்துக்கிறாங்க. ஏன்னா தண்ணி வந்தால் தெரியணும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி படுத்துறதுனால தண்ணி வந்தோடனே அவங்களால டேங்கை ஃபில் பண்ண முடிஞ்சுது.
Super super super.
And சுபிக்ஷாவை எல்லாரும் எழுந்துக்க சொல்கிறாங்க. ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்க எல்லா ஹவுஸ்மேட்ஸும் எழுந்து வெளியே வந்தால் தான் வேக்கப் சாங்கே போடுவாங்க. அப்போ தான் டேவே ஸ்டார்ட் ஆகும். ஸோ எல்லாரும் ஒரு ஒருத்தர் வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க.
சரிங்களா? நீங்க வெளில வந்தீங்கன்னா வேலை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல எல்லாமே லேட் ஆகுது ஒரு ஹோல் டே.
அண்ட் வேக்கப் சாங் போடுறாங்க. விஜய் பார்வதி கெமியை பார்த்து சொல்றாங்க, எப்படி இப்படிலாம் பண்ணிட்டு சாப்பாடு வேணுமான்னு கேட்கறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கெமியை பார்த்து விஜய் பார்வதி சொல்றாங்க.
எப்படி திரும்ப கேட்கணும்னு தோணுதுன்னு தெரியல. ஏன்னா எப்படி திரும்ப கேட்கணும்னு தோணுதுன்னு தெரியல.
விஜய் பார்வதிக்கு சில காயங்கள் பட்டிருக்கு நேற்று நடந்த டாஸ்க்னால. ஸோ அதையும் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்றாங்க.
நாக்கெல்லாம் கொடுத்துட்டு இங்க பாருங்க.
அண்ட் விஜய் பார்வதி சொன்ன எந்த ஒரு விஷயத்துக்குமே கெமி ரிப்ளையே பண்ணல. பிக்பாஸ் ஹவுஸ்ல இருக்க ஜெயிலை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஸோ அதுக்கு ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. என்னன்னா, இந்த வீட்டில் யார் எதுக்கு இருக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. ஸோ எல்லாரும் வந்து அவங்கவுங்களுக்கு யார் யார் தோணுதோ அவங்கவுங்களுக்கு சொல்லிட்டு போனாங்க. அண்ட் then ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக வினோத் அண்ட் வியானா இவங்க ரெண்டு பேருக்கு தான் அதிகப்படியான ஓட்ஸ் வந்தது. ஸோ அவங்க ரெண்டு பேர் தான் ஜெயிலுக்கு போகிறாங்க.
இந்த வீட்டு ஏன் இந்த வீட்டுல இருக்கீங்க?
திவாகர் விஜய் பார்வதி கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி கமருதீனை அந்த வாட்டர் ப்ராப்ளத்துக்காகவே வந்து வச்சு நாமினேட் பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
நான் பார்த்தேன் கமருதீன் கிட்ட. என்ன விஷயம்னா, கமருதீன் மேல தலை விதி கிடையாது, எல்லா வேலையும் பார்க்கணும். அப்ப கமருதீன் எது உங்களை காரணமா திட்டக்கூடாது, தண்ணின்றது காரணம் கிடையாது. எனக்கு என்னன்னா பாலிசி கிண்டல் பண்ண
கனி அண்ட் பிரவீன் ராஜ் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் சமைக்கிற சிக்கன்ல வந்து உப்பை போட்டுடுறாங்க.
I think அவங்க யாரும்
ஹவுஸ்மேட்ஸ் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் சமைக்கிறப்போ அவங்க சாப்பிட்ற சிக்கன்ல உப்பு போட்டுடுறாங்க.
இப்ப மாசம் என்ன பண்ணிருக்காரு?
அண்ட் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் அவங்களால அதை சாப்பிடவே முடியல. அண்ட் பிபி ஹவுஸ்மேட்ஸ் அவங்களுக்குள்ளே சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க.
இத்தனை நாள் ஹெல்ப் பண்ணும்போது விட்டோம்ல, இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னு போது பதில் சொல்ல.
அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அவங்க என்ன
அது எங்க போய் சண்டை போடான்னு பார்க்கறாங்க.
கேப்டன்சி டாஸ்க் கொடுக்குறாங்க. கேப்டன்சி டாஸ்கோட ஃபைனல் ரவுண்டு வந்து கேப்டன்சி டாஸ்கோட ஃபைனல் ரவுண்டு வருது. ஸோ இதில் செலக்ட் ஆன துஷார், ஆதிரை அண்ட் பிரவீன்ராஜ் இவங்க 3 பேரும் இந்த ஃபைனல் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
ரொம்ப தைரியமான முடிவு எடுத்திருக்காங்கன்னு தேர்ந்தெடுக்கணும். அவர்கள்
இந்த டாஸ்க் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 விதமான ஒரு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த பிக்பாஸ் சீசன் முடிகிற வரைக்கும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா நம்பர் 1 வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசவே கூடாது. சீசன் முடிகிற வரைக்கும் அவங்க வாயை திறந்து பேசவே கூடாது. அண்ட் then இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ஃபேஸ் காட்டக்கூடாது. அண்ட் ஃபைனலாக யூனிஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த சீசன் முடிகிற வரைக்கும் போடணும். இந்த 3 கண்டிஷன்ஸையும் யாருக்கு எது வேணுமோ அவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ துஷார் வந்து நான் பேச போவதில்லை அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணிட்டாரு. அண்ட் ஆதிரை அவங்க ஃபேஸ் மாஸ்கை செலக்ட் பண்ணிட்டாங்க. பிரவீன்ராஜ் யூனிஃபார்ம் செலக்ட் பண்ணிக்கிட்டாரு.
நீங்க மூணு பேரும்
சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மிஸ் தான் இவங்க 3 பேர்ல யார் இந்த வேலை கேப்டன் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ ஃபைனலாக எல்லாரும் துஷாரை வந்து கேப்டனா செலக்ட் பண்ணிடுறாங்க. பிக்பாஸ் துஷாருக்கு கொடுத்த அந்த டாஸ்கையும் ரிலீஸ் பண்ணி விட்டுடுறாரு. ஸோ அவர் பேசலாம். அண்ட் மற்ற 2 பேரும் டாஸ்க்கை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆதிரையால இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, இது ஃபேர் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் பிக்பாஸ் டீம் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ட் ஃபைனலாக அவங்க மாஸ்க் அவங்களே ரிமூவ் பண்ணிட்டாங்க.
மூணையும் கம்பேர் பண்ணும்போது அதுதான் ரொம்ப.
எல்லாரும் வெளியில பேசிட்டு இருக்கும்போது வீட்டுல இருந்து பயங்கரமா சவுண்ட் வருது. என்னன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா நந்தினி எல்லாருக்கிட்டையும் கத்திட்டு இருக்காங்க.
அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு நான் சொல்ற ஆள் கிடையாது.
இந்த வீட்டுல ரியாலிட்டி இல்லை, என்னால என்னோட அன்பு வந்து பொய் இல்லை, அந்த மாதிரி அவங்க சொல்லி ரொம்ப பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. பிரேக் டவுன் ஆகி ஒரு கட்டத்துல நான் இந்த பிபி ஹவுஸ் விட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க.
உங்க ரியாலிட்டியில இருந்து ஓடுங்க. என்ன ஜெயிக்க முடியாது அன்புல. உங்க எல்லாரையும் அப்சர்வ் பண்ண என்னால முடியாது. நான் கிளம்புறேன்.
அண்ட் then ஃபைனலாக பிக்பாஸ் அவங்கள கூப்பிட்டு பேசுறாரு. பேசுனதுக்கப்புறம் அவங்க இந்த வீட்டில் ரியாலிட்டி இல்லை, ஸோ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிக் பாஸும் அவங்கள வந்து அனுப்பிச்சிட்டாரு.
நான் கிளம்புறேன் பிக்பாஸ்.
உங்க இடத்து பக்கத்துல ஒரு கதவு இருக்கு, அது வழியா நீங்க போகலாம்.
ஃபைனலாக நந்தினி இந்த சீசனை விட்டு எலிமினேட் ஆயிட்டாங்க. அண்ட் then இதோட இந்த எபிசோடு முடியுது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் GPC Arena. Thank you, see you, bye bye.